வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமையோட எபிசோட் எயிட் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஜீரோ என்ன நினச்சி பார்ப்பானா, கனாமே சொல்லியிருப்பார்ல, இந்த பாரு நீ வந்து அவளை பீட்ரே பண்ணவே போகிறதில்ல, அதனால தான் நான் உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கேன்னு அதை அவன் நினச்சி பார்த்துட்டு இருப்பான். இந்த பக்கம் யுக்கி என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா, ஜீரோ சொல்லுவாள்ல, உனக்கு யார் பிளட்டை சக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சாய்ஸ் இருந்துச்சுன்னா நீ வந்து கண்டிப்பாக எனக்கு பதிலாக நீ கனாமையை தானே சூஸ் பண்ணியிருப்ப அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான்ல, அதை வந்து நம்ம யுக்கி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இச்சிஜோ போய் கனாமே அப்படின்னு கூப்பிட்டு பார்ப்பான். பார்த்தா கனாமேக்கு வந்து எந்திரிச்சு வரவே இல்லையா. சரி குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரும்போது எல்லாரும் அங்கே நின்று இச்சிஜோவை கேட்டுட்டு இருப்பாங்க, என்னாச்சு, ஏன் கனாமே வரல, அவருக்கு ஏதாவது உடம்பு முடியலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் மனசுக்குள்ள ஏதாவது ஓடிட்டு இருக்கும், சரியாகி வந்துருவா அப்படின்னு இச்சிஜோ சொல்லும்போது, இச்சிஜோ நான் நீங்கள் சொன்ன புக்கே எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஓ அப்படியா, சரி என் ரூமில் கொண்டு போய் வச்சிடு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வந்திருக்கு, இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க இங்கே வந்து தங்குறேன்னு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியா, யார் அது, என்கிட்ட கொடு அப்படின்னு வாங்கி அந்த இச்சிஜோ பாப்பானா, என்னது அப்படின்னு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருப்பான். இச்சிஜோ என்னாச்சு, யார் வந்து தங்க போறா, ஏன் இவ்வளோ மோசமான ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாங்க. ஐயோ என் தாத்தா வரப்போறாரு. உன் தாத்தானா? ம் ஆமாம் என் தாத்தா தான். அவர் வந்து இந்த இச்சிஜோ குரூப்பை ஆரம்பித்தவர் டே வேர்ல்டில். அவர் போகாத கம்பெனி இல்லை, இன்வால்வ் ஆகாத பிஸ்னஸ் இல்லை, எவ்வளவோ இருக்குது தெரியுமா அவர்கிட்ட. ஆனால் நைட் வேர்ல்டு அவர் தான் வேம்பயர் குரூப்போட பெரிய ஹெட்டு. அதே மாதிரி செனேட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஆளு கூட அவர் தான். நீ கவலையப்படாத, செனேட்டுக்கும் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதுவும் தான். ஆனாலும் அவர் இங்கே வந்தால் எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது, அதாவது கனாமைக்காக இங்கே இருக்கிற அமைதி கெடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு இச்சிஜோ சொல்லிட்டு இருப்பான். என்னது இது, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இந்த இச்சியோ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? பின்ன அவர் ரொம்ப வருஷமா உயிரோட இருக்கிறாருப்பா, அவரை பார்க்கறதுக்காக தான் எல்லாரும் கிளாஸ் எல்லாம் விட்டுட்டு கூட இங்கே வந்திருக்காங்க, எனக்கு கூட பயமா இருக்கிறீமா அப்படின்னு இச்சிஜோ கூட இருக்கிறவனே சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனாலும் இங்கே பயமா இருக்கிறது வந்து இச்சிஜோவா இல்லை கனாமேவா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப கனாமே மேல இருந்து நடந்து வரதை பார்த்தோன்னே இச்சிஜோ போயிட்டு, ஏய் இரு இரு, எதுக்கு நீ இங்கே வர கனாமே, எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லை இல்லை நான் இச்சியோவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் நான் பார்க்க வரேன், இரு நான் போய் ஒரு ஹலோ மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேனே. ஆ ஆ சரி சரி அப்படின்னு இச்சிஜோ சொல்லிட்டு இருப்பானா. பார்த்தா கதவு திறந்துரும். த இச்சியோ, அதாவது இச்சிஜோவோட தாத்தா உள்ளே வந்துருவாரு. வந்துட்டு என்னது இது, செரிமோனி எதுவும் நடத்துறீங்களா என்ன, ஏன் இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கீங்க, நான் என் பேரனை தானே பார்க்க வந்திருக்கேன், எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓ கனாமே நீயும் இங்கே தான் இருக்கியா, பாரு அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்து உன் கார்டியனாக இருக்கேன்னு சொன்னேன், அன்னைக்கு நீ என்னை ரிஜெக்ட் பண்ண பத்தியா, அப்போ தான் நான் உன்னை கடைசியாக பார்த்தது, அதுக்கு காரணம் நீங்கள் என்னை பேம்பர் பண்ண வேண்டாங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரிலாம் சொன்னேன், இதெல்லாம் இந்த இடத்துல பேச வேண்டிய விஷயமே இல்லை அப்படின்னு இச்சிஜோ சொல்லிட்டு இருப்பானா. இல்லை இல்லை இருந்தாலும் ஒரு விஷயத்த என்னால் மறுக்கவே முடியாதுல்ல, அது பியோர் பிளட். பியோர் பிளட் எங்கள் கிட்ட இருந்து எப்பயுமே வித்தியாசமானவங்க தானே, எங்கள் எல்லா அதாவது வேம்பயர்லேயே ரொம்ப பெரிய ஆளுங்க அவங்க தான். அதாவது இந்த யூத்து இந்த இந்த ஃப்ராக்ரன்ஸு அவங்க கிட்ட இருக்கிற அந்த இளமை பற்றியா, அது எங்கள்கிட்ட இல்லையே, அது எனக்கு வேணும்னு நான் எப்பயுமே நினச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அந்த இச்சியோ கீழே குனிஞ்சு அவனோட கையை பிடிச்சி, அதாவது கனாமையோட கையை பிடிச்சி பேசிகிட்டு இருப்பான். டக்குன்னு அந்த பக்கத்துல இருந்து ருக்கா வந்துட்டு கனாமையை கட்டி பிடிச்சிக்குவா. நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க, பியூர் பிளட்டோட ரத்தத்தை குடிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? ஹே, நீ ஐடோவோட பையன் தானே, இங்கே பாரு, நீ அக்காச்சுக்கி தானே, என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த இச்சியோ கேட்டோன்னே டக்குன்னு கனாமே முன்னாடி வந்துட்டு அக்காச்சுக்கியை சப்புன்னு அரைஞ்சிட்டு ஓரமா போய் நில்லு, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்க, உங்க பெரியவங்க தானே, மரியாதை கொடுக்க வேணாமா? சாரி, நான் தான் மரியாதை குறைவா நடந்துக்கிட்டேன், இந்தாங்க என் கையை பிடிங்க அப்படின்னு கனாமே கொடுத்துருவான். டக்குன்னு அந்த இச்சியோ மறுபடியும் வாங்கி அவனோட ரத்தத்தை தான் குடிப்பான் போல இருக்கு. எல்லாரும் ஒரு மாதிரி சோகமா நின்று அதையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் இந்த இச்சியோ நடந்துக்கிறானே எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் கனாமே அவனோட ரூம்ல படுத்திருக்கும் போது ருக்கா வெளியிலே நின்றுட்டு இருக்குமா. என்னாச்சு, நான் கூப்பிடுற வரைக்கும் வெளியே நிற்க போறியா ருக்கா? நான் நான் உள்ள வரேன். கனாமே சென்பாய், ஏன் என்னை திட்டவே மாட்டீங்க? அதுக்குன்னு உன்னை போய் அடிக்க சொல்றியா? நீங்க அந்த ஐடோவை காப்பாத்துறதுக்காக தானே அவனை அடிச்சீங்க. ம், அப்படி கூட வச்சுக்கலாம். நீங்கெல்லாம் இப்போ ரொம்ப மோசமாக நடந்துக்கிறீங்க கனாமே சென்பாய், என்னது இது புக்கெல்லாம் இப்படி சதறி போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து அவன்கிட்ட கொடுத்துட்டு, கனாமே சென்பாய், என் என்னோட ரத்தம் உங்களை தக்க வச்சுக்கோன்னா என் ரத்தத்தை குடிக்க குடிங்களேன் அப்படின்னு கொடுக்குமா. போதும், நீ நிறைய ரத்தத்தை கொடுத்துட்ட ருக்கா, நீ கிளம்பி போ அப்படின்னு கனாமே சொல்லிடுவான். ருக்கா வெளியில வந்ததுக்கு அப்புறம் வெளியிலேயே இந்த அக்காச்சுக்கி நின்றுட்டே இருப்பான். அக்காச்சுக்கி, நீங்க என்ன பண்ற? நான் பண்றது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு வர? நான் நான் வந்து கனாமே சமாவை போய் என் ரத்தத்தை குடிங்கன்னு சொன்னேன், நான் அவர் குடிக்கவே இல்லை தெரியுமா, எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகாடமிக்கு இங்கே வந்தப்போ ஒரே ஒரு வாட்டி தான் என் ரத்தத்தை தேவைப்பட்டுச்சு அவருக்கு, அதுக்கப்புறம் என்னோடத குடிக்கவே மாட்றாரு. அதுக்கு காரணம் உன்னோட ரத்தம் அவரை ஃபுல்ஃபில் பண்ணலை, அதுதான் எனக்கு புரியுது. ஆனாலும் நான் ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கேன் அப்படின்னு அந்த ருக்கா அழுதுகிட்டு இருக்கும். அடுத்து அந்த இச்சியோ தாத்தா வந்துட்டு, ஹே இச்சிஜோ, இங்கே பாரு, உன்னை இந்த அகாடமியில் நான் எதுக்கு தெரியுமா விட்டு வச்சிருக்கேன்? அந்த கனாமவை நீ நல்லா கவனிக்கணும், அதுக்காக மட்டும்தான் விட்டு வச்சிருக்கேன். அவனை நல்லா சர்வ் பண்ணு, நல்லா பார்த்துக்கோ. ஆனால் ஆனால் வந்துட்டு நான் என்னோட ஃப்ரெண்டுக்கு எப்பயுமே துரோகம் பண்ண மாட்டேனே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. என்ன நீ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இந்த அகாடமியில் பீஸ் கொண்டு வந்துடணும் அப்படி இப்படின்னு இந்த குட்டி அகாடமியில் அவன் இருந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் எங்கள் அகாடமி எப்பயுமே சேஃபானது தானே, பீஸு கொடுக்கறதுக்காக தான் எங்கள் வந்து ஹெட்மாஸ்டர் இதெல்லாம் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு அங்கே யுக்கி வந்துடும். நீ யாரு? நான் உங்களை ஹெட்மாஸ்டர் ஆஃபீஸ்க்கு எஸ்கோட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன், நீங்கள் இச்சிஜோட கிராண்ட்ஃபாதர் தானே, எங்களுக்கு தாராளமாக டொனேஷனை வழங்குங்க அப்படின்னு யுக்கி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ கனாமே வந்துட்டு, இச்சியோ நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன், அடுத்த வாட்டியும் நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். ஆ நானும் தான், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இச்சியோ வந்து அவங்க கூட கிளம்பி போயிடுவான். அதாவது ஜெரோ கூட்டிகிட்டு போயிடுவானா. இந்த பக்கம் நம்ம யுக்கி வந்துட்டு, கனாமி சென்பாய், நே நேற்று நடந்ததுக்கு ரொம்ப thanks, அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு அது பாட்டுக்கு ஓடி போக ஆரம்பிச்சிரும். ஆ ஆ ஓகே அப்படின்னு நம்ம கனாமையும் சொல்லிட்டு இருப்பான். அடுத்து இந்த யுக்கி கையில் டவலை எடுத்துட்டு நடந்து போயிட்டு இருக்குமா. டக்குன்னு நம்ம ஜெரோவை காட்டுவாங்க. அவன் வந்துட்டு கனாமே வந்து என்னை உயிரோடு விட்டதுக்கு காரணமே இந்த யுக்கின்னு சொல்லிட்டு இருக்காரு, ஏன் இப்பெல்லாம் பேசுறாருன்னு தெரில அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். அப்போ டக்குன்னு யுக்கி வந்து அந்த பாத்ரூம்குள்ளே வந்துருமா. உனக்கு அறிவே இல்லையா, நீ பாட்டுக்கு நோ டா டோரை நாக் பண்ணாமல் வர, அதுக்கு நீ என்ன சொல்லக்கூடாது, இதுதான் லாக் ப்ரோக் ஆயிருக்குல்ல, அப்போ ஒரு டவலை மாட்டி வச்சா என்ன, ஓ ஏற்கனவே டவலை மாட்டிருக்கியா அப்படிங்கும்போது உடனே அவன் என்ன சொல்லுவானா, இங்கே பாரேன் யுக்கி, கனாமைக்கு உன்கிட்ட என்ன தேவைப்படுதுன்னே தெரில. ஆ என்ன என்ன சொல்கிற, அது அது ஒன்றும் இல்லை, முதல்ல நீ வெளியில் போ அப்படின்னு ஜெரோ சொல்லிட்டு இருப்பானா. இங்கே பாரு, நான் எப்பயுமே கனாமைக்கு பிளட்டு கொடுக்கணும்னு நினச்சதே இல்லை, நான் உனக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கான அதுதான் என்னோட டியூட்டின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ ரெடியாக இருக்கியா இல்லையா, நான் உனக்கு தான் பிளட்டு கொடுக்கணும்னு முடிவே பண்ணிட்டேனே, அப்புறம் என்ன மறுபடி மறுபடி இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்க, இப்போவும் நீ வேணான்னு சொல்ல போறியா என்ன, ஏய் புரியுதா இல்லையா அப்படின்னு இந்த யுக்கி கேட்டுட்டே இருக்கும். டக்குன்னு ஜெரோ அவளை வேக வேகமாக தள்ளிட்டு போவானா. உடனே பூச்சு இப்போ நடக்க போதா, இப்போ என் பிளட்டை உரிய போறியா அப்படிங்கிற மாதிரி அவள் ஒரு மாதிரி பயந்த மாதிரி ஆயிடுவாளா. லூசு லூசு, நான் ப்ரிப்பேர் ஆகலைன்னு சொன்னேன் பத்தியா, நீ தான் இப்போ ப்ரிப்பேர்டாக இல்லை, முதல்ல வெளியில போ அப்படின்னு டக்குன்னு அவ அவள் மேலே இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு, இங்கே பாரேன், எனக்கு உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, என்னை எப்போ பாரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கதானே, என் மூஞ்சில முழிக்காதப்ப அப்படின்னு இந்த யுக்கி சொல்லிட்டு வெளியில ஓடி போயிடும். ஹே ஜெரோ ஜெரோ அப்படின்னு இந்த ஹெட்மாஸ்டர் உள்ளே வந்துட்டு, பாரு நம்ம யுக்கி ஏன் அப்செட்டாக போறா, சரி அதை விடு, இதுதான் பர்ஃபெக்ட் டைமிங், நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த பேசலான்னு வந்தேன். இங்கே பாரேன், ஹண்டர் சொசைட்டிலேருந்து உனக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க, இது என்னன்னா நீ லெவலி வேம்பயர் இருக்காங்கல்ல அவங்களெல்லாம் நீ தான் கொல்லணுமா, அதுக்காக உன்னையே வந்து கூப்பிட்ருக்காங்க, இது உன்னை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நான் நினைக்கிறேன், அவங்கள நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன், ஆனாலும் கேட்க மாட்றாங்க, இப்போதான் நீ உன்னோட கடமையை சரியாக செய்யணும், அதே மாதிரி ஜெரோ நீ மறுக்கவே முடியாது, வேற வழியே இல்லை, நீ பண்ணிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. ஜெரோவும் அதுக்காக யோசிச்சுட்டு இருப்பானா. அடுத்து ஹெட்மாஸ்டர் என்னன்னா, ஏன் தான் இப்பெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னே புரியல, என்னோட ஸ்டூடெண்ட்ஸை கொஞ்சம் நிம்மதியாக விட்டாதான் என்ன, ஏன் உங்களை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு தானே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த ஹெட்மாஸ்டர் கிராஸ் கொஞ்சம் சீரியஸாக பேசிகிட்டு இருப்பாரு. அடுத்து யுக்கி என்ன நினைக்கும்னா, ஸோ நான் பாட்டுக்கு நேற்று இந்த ஜெரோவை டக்குன்னு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், ஆமாம் அது ஜெரோ மாதிரியே தெரியுதே, இவன் எங்கே போகிறான் அப்படின்னு அவனே இந்த யுக்கி வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்குமா. பார்த்தா ஜெரோ எங்கேயோ நடந்து போயிட்டு இருப்பான். சா இவனுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பாரு கிளாஸை ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கும்போது அவன் ஏதோ ஒரு பாலடைஞ்ச பில்டிங்குள்ளே உள்ளே போயிடுவான். இந்த பக்கம் இந்த ஷிக்கியும் ரெமாவும் வந்து நின்றுட்டு இருப்பாங்களா. ஹே இங்கே பாருங்க, இந்த பில்டிங் தான், ஒழுங்காக வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ப்ரொஃபஷனல், ஷிக்கி நீ சன்பர்ன் ஆகக்கூடாது, அவ கூடவே அம்பர்லால நீ நடந்து போயிடு அப்படிங்கிற மாதிரி அவங்க மேடம் வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம ஏன் இந்த விஷயத்த செய்யணும், நம்ம ஏன் அந்த எக்ஸ்ஹியூமன் அழிக்கணும், வேற வழியே இல்லை, ஹண்டர் சொசைட்டிக்கு முன்னாடி நம்ம தான் அவங்களை அழிக்கணும்னு செனைட் சொல்கிறாங்களே அப்படின்னு இந்த ஷிக்கியும் ரெமாவும் பேசிட்டு போவாங்க. ஏய் இது அந்த யுக்கி தானே டிசிப்ளினரி கமிட்டி மெம்பர், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா இவா அப்படின்னு அந்த ஷிக்கியும் ரெமாவும் பேசிட்டு இருக்கோங்களா. இங்கே உள்ள ஜெரோ வந்துட்டு, ஹே நீ தான் அந்த லெவலி வேம்பயரா, ஆமாம், நீ பாட்டுக்கு என்ன கேள்வியாக கேட்டுட்டு இருக்க, சுட்டு கொல்ல வேண்டியதானே என்ன? முதல்ல இந்த பொண்ணுங்க டீனேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் நீ தானே கொன்னுட்டு இருக்க, ஏன் இந்த மாதிரி தேவையில்லாத வேலை பண்ணுற? அதுவா என்னால் முடியலையே, எனக்கு அவங்களெல்லாம் கொல்லணும்னு தோணுதே அப்படின்னு அவன் ஒரு நக்கல் சிரிப்பு சிரிப்பான். உனக்கு அதெல்லாம் புரியவே புரியாது. அந்த பொண்ணோட உடம்புல அப்படியே என் பல்ல வச்சு ரத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு அந்த கிளைமேக்ஸை ரீச் பண்ணுறதை பார்க்கணுமே, அதெல்லாம் உனக்கு புரியவே புரியாதுங்கும் போது ஜீரோ டக்குன்னு அவனை ஷூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவானா. அவன் அந்த பக்கம் இந்த பக்கம் தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருப்பான். என்னது இது கன்ஷாட்லாம் கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு கீழே இந்த ஷிக்கி ரோமாலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. போச்சு, இந்த வேம்பயர்ஸ்லாம் ஏன் இப்படி இருக்காங்க, எனக்கு இவங்களெல்லாம் பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, நான் இவங்களை முடிச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம ஜெரோ நினச்சிட்டு இருப்பான். என்னது கன்ஷாட் கேட்டுருச்சா அப்படின்னு யுக்கி பாட்டுக்கு உள்ளே வந்துடும். பார்த்தா வேம்பயரா? ஐயோ லெவலி வேம்பயர் இதுதானா? என்னது நீ தான் அந்த ஹண்டரோட கம்பேனியனா? என்ன நீயும் என்னோட டெசர்ட்டை திரு திருடணும்னு வந்துட்டியா அப்படின்னு அந்த வேம்பயர் இவகிட்ட ரொம்ப பாவமாக பேசிட்டு இருக்கும். அப்போ அவ ராடை எடுத்துக்கிட்டு சண்டை போடலான்னு போவாளா, டக்குன்னு அந்த ஷிக்கி வந்துட்டு உள்ளே வந்துட்டு தள்ளு தள்ளு நீ நகரு, இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளெல்லாம் நீ வரவே கூடாது அப்படின்னு அவனோட ரத்தத்தை வச்சு அதை வந்து வெப்பனா மாற்றி அப்படியே அந்த வேம்பயரை அடிக்கணும்னு நினப்பான். பார்த்தா அந்த வேம்பயர் தப்பிச்சு ஓடி போயிடும். என்ன சிக்கி நீ பாட்டுக்கு சீக்கிரமா பண்றது இல்லையா, அந்த வேம்பயர் தப்பிச்சு ஓடிடுச்சு பாரு, சீக்கிரமா அதை போய் புடி அப்படின்னு அந்த ரோமா சொல்லிட்டு இருப்பா. போச்சு போச்சு, ஜெரோ இங்கே தான் மாட்டியிருப்பான், நான் போய் ஜெரோவை தேடுறேன் அப்படின்னு இதுவே வாலண்டியரா போய் எப்ப பாரு இந்த வேம்பயர்கிட்ட மாட்டிக்கிற மாதிரி திரும்பி இந்த வேம்பயர்ட்டையும் மாட்டிக்கும். அவனும் இரு இரு இன்னைக்கு நீ தான் எனக்கு ரெண்டாவது ஆள், ஒரு ரத்தத்தை மொத்தமாக நான் குடிக்கிறேன் பாரு அப்படிங்கும்போது ஜெரோ வந்து உன் கேவலமான கையை வச்சு அவளை தொட்டுட்டு இருக்கியா அப்படின்னு அவளோட கையிலேயே ஷூட் பண்ணிடுவான். ஷூட் பண்ணோன்னா அந்த வேம்பயர் போய் அந்த பக்கமாக விழுந்துருமா. ஹே யாரு நீ, எதுக்கு தேவையில்லாமல் என்ன கொல்லணும்னு நினைக்கிற அப்படின்னு அந்த வேம்பயர் கத்திக்கிட்டு இருக்கும். உடனே ஜெரோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு யுக்கி கூட கேட்பாளா. எனக்கு ஹண்டர் சொசைட்டிலேருந்து ஆர்டர் வந்திருக்கு, அவங்க தான் இந்த லெவலி வேம்பயரை என்னை கொல்ல சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டரை எடுத்து நம்ம காட்டிக்கிட்டு இருப்பான். இங்கே பாரு, இன்னைக்கு உன்னோட பாவம்லாம் முடிய போகுது, சீரியல் மர்டரா பண்ணிட்டு இருக்க, ஈரு ஈரு நான் உன்னை கொல்றேன் அப்படின்னு ஜெரோ வந்து அவனை ஷூட் பண்ணி மொத்தமாக கொன்னுடுவான். அப்போ அந்த பக்கத்துல இருந்து இந்த ஷிக்கியும் ரோமாவும் வந்துட்டு, ஹே டிசிப்ளினரி கமிட்டி மெம்பரு நீங்கள் தான் இங்கே ரெண்டு பேரும் இருக்கீங்களா, கொன்னுட்டியா அந்த வேம்பயரை, இங்கே பாரு இந்த பொண்ணு அங்கே தான் கடந்துச்சு, இன்னும் இந்த பொண்ணு உயிரோட தான்ப்பா இருக்கு, என்ன பண்ணுறது இந்த பொண்ணை அப்படின்னு கேட்டுட்டு இருக்குங்க. ஏய் ஜெரோ பாத்தியா அந்த பொண்ணு கூட நல்லா இருக்கா, நீ என்னையும் காப்பாத்திட்ட, thanks zero அப்படின்னு ஜெரோ கிட்ட யுக்கி சொல்லிட்டு இருக்குமா. நீ அவளை என்னைக்குமே ஏமாத்த மாட்ட அப்படின்னு கனாமை சொன்னது அவனுக்கு அப்போ ஞாபகம் வந்துடும். இந்த பக்கம் ஒரு பொண்ணு வந்துட்டு, ஹீ ஜெரோ நீ வந்து எவ்வளோ அழகான பையனா மாறிட்ட, அதுவும் பக்கத்துலேயே ஒரு எம்மியான பொண்ணு வேற இருக்கு, நான் முடிவே பண்ணிட்டேன்ப்பா, நான் கிராஸ் அகாடமிக்கு வந்துதான் ஆக போறேன் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு பைத்தியம் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களை. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற அசையோனாரா.